நினைவில் இருந்து யார் தூரமாகிறானோ தப்ப அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை நாம் ஏற்படுத்துவோம் கோடிகள் இருக்கும் ஆனால் நெருக்கடி இருக்கும் லட்சங்கள் குமையும் நெருக்கடி இருக்கும் நெருக்கடியான வாழ்வை ஏற்படுத்துவோம் ஏன் என் நினைவில் இருந்து அவன் தூரமானால் ஜும்ஹூர் சொல்கிறார்கள் சேர்ந்து நினைவு என்று தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும் பிரச்சனைகள் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது தொழிலில் நிம்மதி இருக்காது கல்வியில் நிம்மதி இருக்காது எதை தொட்டாலும் சோதனையில் முடியும் தொழுகையை அவன் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால் தொழுகையை தொழாமல் அவன் காலையில் விழித்தால் அந்த தினம் முழுவதும் அவனுக்கு சோதனை கெட்ட நாள் நல்ல நாள் இஸ்லாமில் கிடையாதா உண்டா இல்லையா கெட்ட நாள் நல்ல நாள் இருக்கா கிடையாது ஆனால் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு கெட்ட நாள் என்றால் எப்போது அவன் பஜிர் தொலைவில்லையோ அதுதான் அல்லாவுடைய தூதர் சொல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் இரவில் தூங்கும் பொழுது சைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகிறான் எத்தனை முடிச்சுதா எத்தனை முடிச்சு மூன்று முடிச்சுகளை போடுகிறான் ஒவ்வொரு முடிச்சை போடும் பொழுதும் சொல்லுகிறான் இரவு தூரமானது இரவு தூரமானது தூங்கு நிம்மதியோடு உறங்கு என்று சொல்லுகிறான் தூதர் சொன்னார்கள் அழகிய அவன் எழுந்து அல்லாஹுவை நினைவு கூறுகிறானோ அப்போது ஒரு முடிச்சு அவிழ்கிறது எப்போது ஒது செய்கிறானோ இரண்டாவது முடிச்சாக அவிழ்கிறது எப்போது தொழுகிறானோ மூன்றாவது முடிச்சாக அவிழ்கிறது அப்போது அவன் ஆரோக்கியமானவனாக மகிழ்ச்சியுடையவனாக நிம்மதியுடையவனாக எழுந்திருக்கிறான் அந்த உள்ளத்தோடு எழுந்திருக்கிறான் ஆனால் மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்படவில்லை என்றால் அசுத்தமான உள்ளத்தோடு கஸ்லான் சோம்பேறியாக அவன் எழுந்திருக்கிறான் புரியுதா அந்த மூன்று முடிச்சுக்களும் அவிழ்க்கப்பட்டு தொழுகையை அவன் நிறைவேற்றினால் அன்றைய தினம் முழுவதும் அவன் தொடக்கூடிய எல்லா காரியமும் தொழுகை தொழாமல் அவன் எழுந்திருந்தால் அன்றைய தினம் முழுவதும் சோம்பேறி தளத்தால் நிரம்பி இருக்கும் மேலும் சொன்னார்கள் யார் ஒருவன் ஃபஜுருடைய தொழுகையை தொழாமல் உறங்குகிறானோ அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் தூதருடைய வாக்கு உண்மை தொழுகையை தொழாமல் உறங்கிக் கொண்டிருப்பவர்களே உங்களுடைய காதில் ஒருவன் சிறுநீர் கழிக்கிறான் சபிக்கப்பட்டவன் தூதரால் சபிக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இரண்டு தொழுகை முனாசிக்குகளுக்கு தான் சிரமம் நல்ல பதிஞ்சுக்கோங்க நல்ல உள்ளத்துல அழுத்தி தேயுங்க இந்த அதித இரண்டு தொழுகை முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமம் அல் பஜூர் ஐசா எதுவெல்லாம் எதுவெல்லாம் அல் ஃபஜூர் ஐஷா நான் சொல்லுகிறேன் தொழுகையை தொழாமல் உங்களுடைய விழிப்பு இருந்தால் சூரியன் உதயமானதற்கு பிறகு நீங்கள் பஜிரை தொழக்கூடிய முடியவர் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும் அல்லா பாதுகாக்கட்டும் நாம் முனாஃபிக்கு என்பதில் சந்தேகமே கிடையாது நீங்க முன் நினைச்சுக்கோங்க அல்லது ஜமாத்து தலைவர்னு நினைச்சுக்கோங்க அல்லது ஒரு இயக்கத்துடைய தலைவர் நினைச்சுக்கோங்க அல்லது முஸ்லிம்களுடைய தலைவர்னு நினைச்சுக்கோங்க என்னுடைய ஈமான் எல்லாம் இன்று மௌத்தான சொர்க்கம் ஜன்னத்துள் விருதோசுடைய உயர்ந்த இடம் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்ளுங்கள் ஆனால் பஜருடைய தொழுகை இல்லாமல் உங்களுடைய தினம் ஆரம்பமானால் நிஃபாக் இல்லாமல் நீங்கள் எழுந்திருக்கவில்லை சுஹான் அல்லா அல்லாஹ் பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் ஐந்து நேர தொழுகையை ஒருவன் தொழுதாலும் அவன் நரகம் செல்லுவான் ஐந்து நேர தொழுகையை தொழுதாலும் எங்கே சொல்லுவான் எங்கே சொல்லுவான் இவன் நரகம் செல்லுவான் யாரவன் அபா உலா தொழுகையை வீணடிப்பான் கவுணர் ஐயா என்ற நரக ஆட்சில் அல்லா அவர்களை ஒன்று சேர்ப்பான் தொழுகையை பாழாக்குபவர்கள் இவன் அப்பாஸ் சொன்னார்கள் அஹ் தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழாதவன் தொழுகையை விற்றவங்க கிடையாது நரகத்துக்கு போறவங்க அவங்களுக்கு நரகம் சக்கரண்டு நரகம் ஒதுக்கப்படுகிறது ஆனால் தொழுகையை தொழுபவனும் நரகம் சொல்லுவான் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழவில்லை என்றால் குர்ஆன் சொல்லுகிற தீர்ப்பு காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு பதில் வருதுன்னா மதியம் ஆறு மணிக்கு உங்களுக்கு முகர் அசர்வு வருதுன்னா

வாழ்வில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும் அதனால் தான் அல்லாஹ் கூறுகிறான் யா ஐயோக லதீனா மனு இட்ஸ் த ஐ நு விஸ்வபெரி வஸ் அலா இன் அல்லாஹ் மாசபெரின் ஏமான் கொண்டவர்களே தொழுகையைக் கொண்டும் பொருவையைக் கொண்டும் அல்லாஹ் உடத்திலே உதவி தேடுங்கள் சுஹாடல்லா நோயில் அவரை கொடுகிறீர்களா எந்த மருத்துவரும் உங்களை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லையா எல்லோரும் கைவிடுகிறார்களா இஸ்வலா இரண்டு ரகாத் உது செய்து தொழுது சுஜூதில் கேளுங்கள் நீ இல்லாமல் நோயை குணமாக்க முடியாது என்னை கைவிட்டாலும் நீ நாடினால் இந்த நோயை குணமாக்க முடியும் உன்னை தவிர யாரும் இல்லை இதை குணமாக்குவதற்கு என்று உங்களை ஒப்படையுங்கள் சுஜூதில் இருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய நோய் குணமாகும் கடனில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா சொலோ குழந்தை இல்லையா இஷ்ட இன்பி வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா இஷ்ட இன்பி நிறுவனத்தில் வேலையை வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் தொழுகையில் சுஜூதில் அல்லாஹ்விடத்தை அதிகம் கேளுங்கள் எல்லா பிரச்சனைகளும் நீக்கப்படும் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலமை சுஜூத் ஃபஅக்திரு ஃபீஹி மினத் дуஆ அதனில் дуஆவை அதிகப்படுத்துங்கள் என்ற அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷமா